ஆரஞ்சு சர்பத் என்ன செய்கிறார் அப்படின்னா பரிசு அறிவிக்கிறார். இது பாதிப்புன்னு நிரூபிச்சுட்டா நான் பரிசு தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். இது எப்படின்னா சும்மா பஞ்ச் டைலாக் மாதிரி. பாதிப்பு இருக்குதா? சனாவுல்லா கான் இவர் பாதிக்கப்பட்டாரா இல்லையா? கார்கில் மலையில் ஏறி பாகிஸ்தானை விரட்டிய, பாகிஸ்தான்லேருந்து வர்ற பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நீங்கள் குடியுரிமை வழங்குறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பாகிஸ்தானை எதிர்த்து கார்கில் மலையில் ஏறி போராடிய இராணுவ வீரர் சனாவுல்லா கான் அன்னைக்கு ரா கார்கில் வீரர்னு சொல்லி மோடியை சொல்கிறாங்க. ஏன்னா மோடி ஆட்சியில் கார்கில் போ போர் நடந்துச்சான். கார்கில் வந்து உண்மையிலே சொல்லப்போனால் முஸ்லீம் ரெஜிமெண்ட் தான் அதிகமாக கார்கில் மலையில் ஏறி என்ன செய்கிறாங்கன்னாக்கா பாகிஸ்தான்காரங்களாம் துரத்துறாங்க. அப்படி கார்கில் மலையில் ஏறி துரத்திய கார்கில் வீரர் சனாவுல்லா கான் அவர்களை வந்து அகதியாக ஆக்குனாங்களா இல்லையா? அஸ்ஸாமில் என்ன பண்ணாங்க? அவர் ஜாமீனில் தான் இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. அதுவும் பல போராட்ட போராட்டங்களுக்கு மத்தியில், பல ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் மறுபடியும் மேல்முறையீடு செய்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து நாட்டினுடைய போ நாட்டுக்காக போராடிய ஒரு வீரரையே, ஒரு இராணுவ வீரரையே அகதியாக ஆக்கி கொண்ட ஒரு சட்டம் இந்த சட்டம். அப்போ ஆதாரம் இருக்கான்னு ஆரஞ்சு சர்பத்து கேட்டார்ல, அந்த அர்ஜுன் சம்பத்துக்கு இதுதான் ஆதாரம், சனாவுல்லா கான் தான் ஆதாரம்.